வணக்கம். இன்றைக்கு காலை வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீர் அருந்துவதால் கிடைக்கும் அற்புதமான நன்மைகளை பற்றி பார்க்கலாம். பொதுவாக தினமும் உடலிற்கு தேவையான அளவு தண்ணீர் குடிப்பதால் எண்ணற்ற நோய் பாதிப்புகளை குறைக்கவும் வராமலும் தடுக்க முடியும். குறிப்பாக காலை வெறும் வயிற்றில் பல் துலக்கிய பிறகு இருநூறு மில்லி அளவு அல்லது இரண்டு டம்ளர் அளவு பொறுக்கும் சூட்டில் உள்ள வெதுவெதுப்பான நீர் அருந்துவதால் எண்ணற்ற நன்மைகளை பெற்று உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க முடியும். அந்த வகையில் காலை எழுந்ததும் வெதுவெதுப்பான நீர் அருந்துவதால் கிடைக்கும் சிறந்த பத்து நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒன்று, காலை வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீர் அருந்துவதால் குடல் பகுதியில் தேங்கியுள்ள நாள்பட்ட கழிவுகளை படிப்படியாக வெளியேற்றச் செய்து குடல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. குடல் தொடர்பான நோய்களை தடுத்து குடல் ஆரோக்கியத்தை பன்மடங்கு அதிகரிக்கச் செய்கிறது. நாள்பட்ட மலச்சிக்கலை குறைக்க உதவுகிறது. இரண்டு, அதிக உடற்சூடு, நீர்ச்சத்து குறைபாடு இருப்பவர்கள் தினமும் இதுபோன்று தண்ணீர் அருந்துவதால் உடற்சூடு குறைய ஆரம்பிக்கும். நீர்ச்சத்தை அதிகரிக்கச் செய்து உடலை நீரேற்றமாக வைத்துக் கொள்ளும். மூன்று, தினமும் காலையில் நீர் அருந்துவதால் இரத்தத்தில் உள்ள கழிவுகள், நச்சுக்களை வெளியேற்றச் செய்து இரத்தம் சுத்தமடைவதற்கு உதவும். நான்கு, காலையில் நீர் அருந்தும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் உடலில் நோய் தொற்றுகளின் தாக்கம் குறைவதற்கு உதவும். சளி தொல்லை, அலர்ஜி, ஆஸ்துமா, இரைப்பு போன்ற பிரச்சனை இருப்பவர்கள் மேற்கூறியவாறு வெதுவெதுப்பான நீர் அருந்துவதால் இப்பாதிப்புகள் குறையத் தொடங்கும். உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவடையச் செய்யும். ஐந்து, தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நீர் அருந்துவதால் தோலில் உள்ள சுருக்கங்கள் குறையும். சருமத்தை ஈரப்பதமாக வைத்துக் கொள்ளும். தோல் வறட்சி, தோலில் ஏற்படும் அலர்ஜி போன்றவற்றை குறைக்கும். உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து செல்களை புதுப்பிக்க உதவும். உடலின் இளமைத்தன்மையையும் ஆயுட்காலத்தையும் நீட்டிக்கச் செய்யும். ஆறு, செரிமான கோளாறு, நெஞ்செரிச்சல், புளித்த ஏப்பம், உணவு எதுக்களித்தல், வாய்வு தொல்லை போன்ற பிரச்சனை இருப்பவர்கள் காலை வெறும் வயிற்றில் நீர் அருந்தி வரும் பொழுது இப்பிரச்சனைகள் குறைந்து செரிமான மண்டலத்தை பலப்படுத்தும். ஏழு, உடல் பருமன், கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருப்பவர்கள் காலையில் வெதுவெதுப்பான நீர் அருந்துவதால் அதிக உடல் எடை மற்றும் கெட்ட கொழுப்பின் அளவை குறைப்பதற்கும் உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக வைத்துக் கொள்ளவும் இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் உதவும். எட்டு, காலையில் நீர் அருந்துவதன் மூலம் கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. கல்லீரல் தொடர்பான நோய்களை தடுத்து கல்லீரல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்கிறது. ஒன்பது, சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு காலையில் தண்ணீர் அருந்தும் பழக்கத்தை கடைபிடித்து வருவது சிறந்தது. இதன் மூலம் சிறுநீரகத்தில் கழிவுகள் தேங்குவதை தடுக்கும். சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. சிறுநீரகம் தொடர்பான நோய்களை தடுக்கிறது.
பத்து. சர்க்கரை சத்து அதிகம் இருப்பவர்கள் காலையில் வெதுவெதுப்பான நீர் அருந்துவது மிகச் சிறந்தது. இதன் மூலம் கல்லீரல் கணைய செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. சர்க்கரையின் அளவு குறைவதற்கு உதவுகிறது. உடல் உள் உறுப்புகளை பலப்படுத்தி உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்கிறது. இவ்வாறு தினமும் காலை வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீர் அருந்துவதால் தலை முதல் கால் வரை ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கச் செய்யும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.